அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது ஆவணி மாத Sashti தேய்பிறை அன்று தொட்டதெல்லாம் வெற்றியடைய செய்ய வேண்டிய விளக்கு பூஜை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அமாவாசை நாட்களில் அடுத்து வரும் சஷ்டியை வளர்பிறை Sashti என்றும், பௌர்ணமி நாள் முடிந்து வரும் சஷ்டியை தேய்பிறை Sashti என்றும் கூறுகிறோம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு மக்கள் இருக்கும் விரதங்களுள் மிக சிறப்பானது இந்த Sashti விரதமாகும். Sashti என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கிய திதியாகும். பொதுவாக முருகனுக்கு மூன்று விதமான விரதங்கள் இருக்கின்றன. அவற்றில் நட்சத்திர விரதம், வார விரதம், திதி விரதம் என கூறலாம். முதலாவதாக இந்த வார விரதம் என்பது முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் இருக்கும் விரதமாகும். இந்த முறையை நீங்கள் வார விரதம் என கூறப்படுகிறோம். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கும் முறையே நட்சத்திர விரதம் என்று கூறுகிறோம். அடுத்ததாக முருகனுக்கு உரிய Sashti திதியில் விரதம் இருப்பதாகும். இதையே நாம் திதி விரதம் என்று கூறுகிறோம். இந்த திதி விரதமானது தேய்பிறை Sashti திதி, வளர்பிறை Sashti திதி என இரண்டு மாதங்களுக்கு இரண்டு முறை விரதங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. அவற்றிற்கு தேய்பிறை சஷ்டியானது நம்முடைய கஷ்டங்களையும் மனக்குறைகளையும் தீர்க்க வல்லது. வளர்பிறை சஷ்டியானது நம்முடைய செல்வங்கள், பொருட்கள் அதிகில் சேர வைப்பது. இந்த விரதங்கள் எதற்காக முருகப்பெருமானை நினைத்து இருக்கிறார்கள் என்றால், அதிக பிரச்சனையில் தவித்து கொண்டிருப்பவர்கள், திருமண பேறு அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், குழந்தை பேறு இல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டம் அனுபவிப்பவர்கள், மேலும் தோல்விகளை மட்டுமே வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருப்பவர்கள் ஆகியோர் இந்த ஆவணி மாத தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ள முருகப்பெருமான் அவர்களை வழிபடுவது சிறப்பாகும். இதன் நோக்கமாகவே இந்த Sashti திதியில் மக்கள் அனைவரும் முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். உண்மையான பயபக்திக்கு உடன் முருகப்பெருமான் வணங்கினாலேயே முருகன் அவர்கள் உங்களுக்கான பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு நல்ல வகை வழி செய்வார் என்பது ஆன்மீக விதி. இந்த தேய்பிறை Sashti என்று நாங்கள் கூறும் இந்த முறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட்டால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியடையும். அதோடு நீங்கள் மனதில் என்ன நினைத்து கொண்டு முருகப்பெருமானை நினைத்து அந்த விளக்கை ஏற்றுகிறீர்களோ அதனின் உண்மையானது உங்களுக்கு கிடைக்கும். இதற்காக தேய்பிறை Sashti திதியில் நீங்கள் முருகப்பெருமான் அவர்களின் படத்தை சுத்தம் செய்து வைத்துக்கொண்டு, மேலும் அதிகாலையில் எழுந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் சுத்தமாக புனிதமாக நீராடிவிட்டு முருகப்பெருமானின் படத்திற்கு அலங்கார பூஜைகள் செய்து, முருகன் படம் இருந்தாலும் அல்லது முருகனின் விக்கிரகம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பு 2 வாழைப்பழங்களை வைக்க வேண்டும். மேலும் 2 வாழைப்பழங்களை எடுத்து தட்டில் வைத்துக்கொண்டு அதன் முழுவதுமாக, அதாவது அந்த படத்தின் முன்பாக வைக்க வேண்டும்.
அந்த வாழைப்பழத்தில் சிறிய ஒரு குழியை போட்டுக்கொண்டு, அதாவது அந்த வாழைப்பழத்தில் சிறிய பள்ளம் தோன்றி அதில் நெய் ஊற்றி அதில் திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு எப்படி பஞ்சாமிர்த அபிஷேகம் சிறப்புடையதோ பழனி மலையில் கருதப்படுகிறது, அதுபோல இந்த நெய் தீபமும் மிக சிறப்பானதாகும். இந்த தீபத்தை வார விரதமாக செவ்வாய்க்கிழமைகளில் பிடிப்பவராக இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடலாம். இருந்தாலும் இந்த Sashti திதி நாட்களில் இந்த தீபத்தை ஏற்றுவது மிக சிறப்பாகும். முக்கியமாக ஆவணி மாத தேய்பிறை சஷ்டியில் இந்த விளக்கை ஏற்றி வழிபட்டால் அந்த முருகனின் பூரண ஆயுள் உங்களுக்கு கிடைக்கும். இதுபோல இந்த விளக்கை ஏற்றி உங்கள் கோரிக்கையை வைத்து வழிபடலாம். இந்த விளக்கை ஏற்றி வழிபட்டால் அடுத்த தேய்பிறை சஷ்டிக்குள் மாறுதல்கள் உங்களுக்கு தெரியும். இவ்வாறு இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வழிபடுவதால், அதாவது நம்பிக்கையுடன் ஏற்றி வழிபட்டு வந்தால் வாழ்வில் பல மாற்றங்களை, அதிசயங்களை அந்த ஆண்டவன் பழனி ஆண்டவன் நடத்துவதை நாம் கண்கூட பார்க்கலாம். நாங்கள் கூறியுள்ள இந்த விளக்கு தீபத்தை மனதார ஏற்றி வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.